வாங்க உறவுகளே, சமையலுக்கு போவோம். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் இறாலில் குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், பெரிய இறால். இப்போ இதை நான் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய இறால் என்னன்றா ஏன்னா நிகம் இல்லை இறால் இருக்கு.
ம் நான் உரிக்கட்டா?
ஆ நான் வரைக்கும் முதல் இதை எடுத்துட்டு இப்போ இப்படி இருக்க கீர்ண மனுஷன்னா அந்த நடுவே இருக்கிற குடல் வரும்.
உரிக்கவா?
அப்படிதான் சந்திரா?
ம் ம் என்ன காணும், என்ன இழுங்க வேறு.
பாருங்க, என்ன விட சந்திரா குயிக்காக க்ளீன் பண்ணுறா. ஓ, இப்படி எடுத்தால் அந்த குடல் எடுத்துடுறது சந்திரா. சூப்பர்.
நாங்கள் முந்தி ஊரில் எடுத்த ஞாபகமே இல்லை. நாங்கள் இறால் சின்னன்றால
அது சின்ன என்ன சின்ன இறால்கள் சின்ன இறால்கள் அப்படியே ஊரில் வந்து கூடுதலாக பெரிய இறாலெல்லாம் எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பி விட்டுருவோம்.
ஏற்றுமதி செய்வாங்க.
சின்ன இறால்கள் தான் தேவைப்படும். அதில் வந்து அந்த நாங்கள் இப்படி தலையை க நுள்ளி அடிக்கைகளே வந்துடும் நினைக்கிறேன். வாழை தலையை நுள்ளிகளை இறால் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கு பாருங்க. அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கறிவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறோம். வாங்க உறவுகளே, சமையலுக்கு போவோம். இப்போ நாங்கள் சட்டி சூடுறட்டும். இப்போ சட்டி சூடுறிட்டது நான் கொஞ்சமாக தாளியத்துக்கு எண்ணெய் சேர்க்கிறேன். கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம் சேர்ப்போம். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்ப்போம். ஒரு ரெட் ஆனியனும் ஒரு ஒயிட் ஆனியனும் கட் பண்ணி வச்சிருந்தோம். அதோடைய கருவேப்பிலையும் சேர்ப்போம். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருந்த மூன்று மிளகா அதை சேர்க்கிறேன். இப்போ பிரட்டி விடுவோம். கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்போம். கொஞ்சம் வதங்கணும். வதங்கின பிறகு தான் தக்காளி சேர்க்க போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்க்கிறேன்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ள என்ன சேர்க்கணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுவோங்க.
ம்.
கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. தக்காளி தான் கொஞ்சம் வதங்கணும். இப்போ நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். நல்லா பேஸ்ட் இல்லாமல் நறு நறுண்டு இருக்கட்டும். ஏற்றி விடுவோம். இப்போ நாங்கள் ஜப்னா கறி பவுடரை சேர்ப்போம். ஜப்னா கறி பவுடர் வந்து உங்களோட எங்கெங்கே உரைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த மூன்று தேக்கண்டு போடுறோம். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி, இந்த கறியின் அளவுக்கு ஏற்ற மாதிரி உரைப்புகள் மாறுபடும். பிரட்டி விடுவோம். தூளை தாளியத்துக்குள்ளேயே போட்டு பிரட்டின மட்டும்னா தூளில் இருக்கிற அந்த கொஞ்சம் அந்த வெக்க குறைவாக இருக்கும், குறைவாக இருக்கும், வெக்க அடங்கும்னு சொல்கிறேன். இப்போ நாங்கள் தண்ணி சேர்ப்போம். ஒன்று தண்ணி என்ன கலக்கிடுவோம். இப்போ எங்களை கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். குழம்பு கொதிச்ச பிறகுதான் இறால் சேர்க்கணும். இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் சேர்க்கிறேன் அந்த கறிக்கு, நல்லா இருக்கும். இறால் குழம்புக்கு தக்காளி கத்திரிக்காய் போடக்குள்ள குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். கணக்க போடக்கூடாது, ஒரு கத்திரிக்காய் போடணும், ஒரு சின்ன கத்திரிக்காய். ஆக சின்ன நாயம்பட்டையில் ஒரு கத்திரிக்காய் நாலாக்கி போட்டு போட்டிருக்கிறேன். கறி நல்லா இருக்கும். ஒரு கத்திரிக்காயும் தக்காளி குழம்பு சேர்க்கும்போது இறால் குழம்பு வந்து டே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கறி கொதிக்கட்டும், மூடி விடுவோம். மூடி விட்டு அடுப்பு கொஞ்சம் கூட்டி விடுவோம். இப்போ நாங்கள் கறியை திறந்து பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் கொஞ்சமாக புளி சேர்ப்போம். கலக்க விடக்கூடாது இறால் குழம்புக்கு புளி கொஞ்சமாக சேர்ப்போம். இப்போ பிரட்டி விட்டுட்டு இனி இறாலை இதுக்குள்ள சேர்த்தா சரி. இப்போ இறாலை இதுக்குள்ள சேர்ப்போம். பிரட்டி விடுவோம், மூடி விடுவோம். பாருங்க, இறால் வந்து கன நேரம் அவிய விடுறது இல்லை. இறைச்சியல் மீன்கள் மாதிரி கன நேரம் விடுறது இல்லை. இப்போ இது கொஞ்சம் அவியணும், அவியணும் கொஞ்சம் குழம்பும் வந்து கொஞ்சம் வத்தணும். தூள் வந்து நாங்கள் வந்து குறைத்து போட்டிருக்கிறோம். பாருங்க, இது கொஞ்சம் உருகி வர சரியாக இருக்கும். ஓகே, என்ன இப்போ நான் கறிக்கு உப்பு காண்பான பார்க்க போகிறேன். உப்பு காணுஞ்சந்திரா.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் பாட்டியோட சரி. பாருங்க, எண்ணெய் எல்லாம் மேலே நல்லா சுரந்து வருது. உறவுகளே, கறி ரெடி. இப்போ நான் அடுப்பு ஓப்பன் பண்ண போகிறேன். எண்ணெயெல்லாம் நல்லா சுரந்து நல்லா வந்துட்டு குழம்பெல்லாம் நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்த்து நான் இப்போ நான் அடுப்பு ஓப்பன் பண்ணி விடுவோம். பாருங்க உறவுகளே, சுவையான எங்களோட ஸ்டைலில் இறால் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.